வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவை காண வந்த அனைவரையும் Life Guide Tamil channel சார்பாக நன்றி கலந்த வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போவது என்னவென்றால், நம் வாழ்க்கையில் உறவாக இருந்தாலும் இல்லை, அது மனது சம்பந்தப்பட்ட கவலையாக இருந்தாலும், நாம் இறுக பற்றி கொண்டு நம் மனதை காயப்படுத்தும் எந்த ஒரு செயலையும் விட்டுவிடாமல் அதை பற்றிய சிந்தனையும் வலியையும் நாம் ஏற்றுக்கொண்டிருப்பதே. இதனால் நமக்கு கிடைக்கப் போவதோ மரணத்தை விட கொடுமையான வலி. உடல் ரீதியாக செய்வதை விட மன ரீதியாக அதை தொடர்ந்து சுமந்து செல்வதுதான் அதிக துன்பத்தை தரும். அப்படிப்பட்ட பற்றுகளை நாம் எவ்வாறு கைவிட வேண்டும், அந்த பற்றால் நமக்கு எவ்வாறு துன்பங்கள் ஏற்படுகிறது என்பதை கௌதம புத்தரின் அழகிய கதை மூலம் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். கௌதம புத்தர் ஒரு முறை தனது இளம் சீடர்களில் ஒருவரான ஆனந்தனை அழைத்தார். ஆனந்தன் மிகுந்த ஆர்வம் கொண்டவன். ஆனால் சில சமயங்களில் தனது சொந்த கருத்துக்களையும் எதிர்பார்ப்புகளையும் இறுக்கி பிடித்துக் கொள்ளும் பழக்கமுடையவன். புத்தர் ஆனந்தனிடம் கூறினார், நீ சென்று தியானம் செய்யும் குகை அருகே வசிக்கும் மகிந்தனை அழைத்து வா. அவர் இன்று காலையிலிருந்து மிகுந்த அமைதியின்மையுடன் இருப்பதாக தெரிகிறது. ஆனந்தன் விரைந்து சென்று மகிந்தனை அழைத்து வந்தான். மகிந்தனின் முகம் கவலையாக இருந்தது. புத்தர் மகிந்தனை நோக்கி புன்னகைத்து, மகிந்தா, நீ ஏன் அமைதியற்றிருக்கிறாய்? உன் மனம் ஏன் இன்று அலைபாய்கிறது என்று கேட்டார். மகிந்தன் தரையை பார்த்தபடி தயக்கத்துடன் பதிலளித்தான். குருவே, நேற்று இரவு நான் மிகவும் விரும்பிய, என்னிடம் மட்டுமே இருந்த அந்த அபூர்வமான தேயிலை கிண்ணத்தை எனது அஜாக்கிரதையால் கீழே போட்டு உடைத்து விட்டேன். அது வெறும் கிண்ணம் அல்ல, அது எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. இன்று அந்த கிண்ணம் உடைந்துவிட்டது என்ற உண்மை என் மனதை விட்டு நீங்க மறுத்து என் மனதை இறுக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறது. அப்போது அருகிலிருந்த ஆனந்தன் சிரித்து விட்டான். மகிந்தா, ஒரு தேயிலை கிண்ணத்திற்காக இவ்வளவு கவலையா? உங்களைப் போன்ற ஒரு துறவி பொருளின் மீது ஆசைப்படலாமா? உடைந்ததை விட்டு விடுவதுதானே நியாயம் என்று அறிவுரை கூறினான். புத்தர் ஆனந்தனின் இடைமறிப்பை கவனிக்கவில்லை. அவர் மகிந்தனிடம் மெதுவாக கூறினார், மகிந்தா, உடைந்ததை நீ மீண்டும் ஒட்ட வைக்க முடியுமா? முடியாது குருவே என்றான் மகிந்தன். நீ அதை எவ்வளவு இறுக்கி பிடித்தாலும் அந்த உடைந்த கிண்ணம் மீண்டும் முழுமையடையுமா? இல்லை குருவே. புத்தர் புன்னகையுடன், உடைந்த ஒன்று இனி உன்னுடையது அல்ல, அது தன் வடிவத்தை இழந்துவிட்டது. உடைந்ததை பற்றி கொண்டிருப்பதால் நீ உனது நிகழ்கால அமைதியையும் இழக்கிறாய். நீ தேயிலை கிண்ணத்தின் மீதான உன் பற்றுதலை விட்டுவிட வேண்டும். அது வெறுமனே ஒரு பொருள். உன் மனதில் துக்க எண்ணத்தை இப்போது விட்டுவிடு என்று அறிவுறுத்தினார். மகிந்தன் புத்தரின் வார்த்தைகளின் ஆழத்தை புரிந்து கொண்டு தன் கவலையை உதறிவிட்டு அமைதியடைந்தார். அப்போது புத்தர் ஆனந்தனை நோக்கி திரும்பினார். ஆனந்தா, மகிந்தனுக்கு ஒரு கிண்ணத்தை பற்றிய பற்றுதல் இருந்தது. ஆனால் உனக்கோ நான் மகிந்தனை விட ஞானமுள்ளவன்.